ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம Kamal Haasan அவர்களை பற்றிய புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எந்த ஒரு ஒரு மனிதன், ஒரு மகா கலைஞன் தமிழுக்காக நான் நிற்கிறேன், என் படம் கர்நாடகாவில் ஓட தேவையில்லை, நான் வந்து தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டேன், அதற்கு மேலே நாம் வந்து போய் பஞ்சாயத்து பண்ண தேவையில்லை, நான் வந்து கர்நாடகாவில் THUG LIFE ரிலீஸ்ன்னு தள்ளி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சங்கிகளுடைய கூட்டத்தின் பேச்சை கேட்டு, ஒரு சில ரஜினி ரசிகர்கள் எச்சைகள் அவங்களுடைய பேச்சுகளை கேட்டு நெகட்டிவ் விமர்சனம். காலில் இருந்து நான் சொல்கிறேன்ல, ஒரு ஐடி ஒன்று சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ட்வீட் போட்டுட்டு இருக்கான். அந்த மாதிரி Kamal Haasan அவர்களோட தக் லைஃப்பை குப்பை குப்பை குப்பைன்ட்டு. இது மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா அப்படிங்கிறது நம்மளால் க்ளீனாக பார்க்க முடியுது. ஸோ Kamal Haasan அவர்கள் டிஎம்கேல சேர்ந்ததுனால அவரை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இந்த படத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கிகள் எல்லாமே இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. மாரிதாஸ் சங்கி, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கிஷோர் கே சுவாமி சங்கி, ஏகப்பட்ட பேர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு இதா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பானுங்க. அதற்கான காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kamal Haasan உடைய THUG LIFE மேலே ஒரு வெறுப்பு கிடையாது. இது கண்டிப்பாக Kamal Haasan அவர்கள் மேல் உள்ள வெறுப்பு, அதுவும் டிஎம்கே கூட்டணியில் இருக்கும் Kamal Haasan மேல் வெறுப்பு. அதையும் கூட சொல்லணும் அப்படின்னா மாநிலங்களவை எம்பி வாங்கிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாரு, அந்த ஒரு வெறியில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளீனாக நம்மளால வந்து பார்க்க முடியுது. It's a agenda அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னங்க படம் பண்ணிட்டாங்க, என்ன படம் பண்ணிட்டாங்க, ஆ என்ன வந்து சொல்லிட்டாங்க, ஒன்றுமே பண்ணலையே, என்ன ஒன்றுமே பண்ணல. அதாவது ஒரு படம் அப்படிங்கிறப்ப எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாதுங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன வந்து எஃபர்ட் போட முடியுமோ அதை போட்டு பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் வந்து போய் மக்கள் பார்க்காதீங்க, இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒதுக்குவோம், இதெல்லாம் வந்து டிக்கெட் காசு வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு உரிமை இருக்குது அவனுக்கான ஒரு சொல்கிறதுக்கு, அது எனக்கு வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே மாதிரி ஒருத்தனுக்கும் போய் அவன் பார்த்துட்டு தான் வந்து கருத்து தெரிவிக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இதே மாதிரி தான் இருபது வருஷம் முன்னாடி கமல் சார் படங்கள் வந்து வர்றப்ப எல்லாரும் வந்து அதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, அதெல்லாம் ரொம்ப புரியவே இல்லை அந்த மாதிரி சொல்லி சொல்லியே மொதல் ஓச்சானுங்க. இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு படமே நல்லா நல்லா இல்லைன்னு சொல்லி ஓச்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது க்ளீனாக நம்மளால வந்து பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள்கிட்ட இருந்து கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு தமிழ்நாட்டில இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் வந்து எதுக்குடா தமிழ்நாட்டில் சப்போர்ட் பண்ண, அட்லீஸ்ட் முதல் நாளாச்சும் அந்த மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க வேண்டாமா? முதல் ஒரு ஷோ கூட்டம் வந்தால் போதுமா?
அதுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கானாமா? அதாவது இந்தியன் டூவே இருபத்தைந்து கோடி ரூபாய், இப்போ THUG LIFE வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு கோடி ரூபா. தமிழ்நாட்டில் இவ்வளோ தான். ஸோ இதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னன்னா, இவ்வளோ தூரம் உங்களுக்காக குரல் கொடுத்து தமிழக மக்கள் உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்த அந்த மனுஷன் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வச்சிட்டாங்க. இருபத்தோரு கோடி ரூபா தான். ரெஸ்ட் ஆஃப் the Overseas வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து நீங்கள் பைலப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கோடி ரூபா கிட்ட வந்திருக்கு. நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தொம்பது கோடி ரூபா வரைக்கும் வந்திருக்கு. இதை பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன தோணுதுன்னா, அட பாவிகளா அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், டோட்டல் ஓவர்சீஸ் வந்து இருபத்தாறு கோடி ரூபா. டோட்டல் தமிழ்நாடு இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தோரு கோடி ரூபா. அது போக ஆந்திரா கேரளா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலாம் ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் தான். ஆந்திரா பிரதேஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா தான். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் க்ரோர் தான். ஸோ தமிழ்நாடு மட்டும் இருபத்தோரு கோடி ரூபா. ஓகேவா? ஸோ மொத்தமாக நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது புள்ளி ஐம்பது கோடி ரூபா கிட்ட வருது. ஸோ ஃபார்ட்டி நைன், அதாவது நியர் டு ஃபிஃப்டி க்ரோர்ஸுங்க. இது வந்து நிஜமாவே தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு கோடி வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல அமௌண்ட் தான். ஒரு அறுபது அறுபது அறுபத்தேழு கோடி வந்திருக்கும். ஸோ அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது கோடி எக்ஸ்ட்ரா வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆயிருக்கும் முதல் நாள் வசூல். இன்னும் செகண்ட் டே தேர்ட் டேலாம் இன்னும் வந்து படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சரி ஓகே இவங்க சொல்லிட்டாங்க நாலு பேர் இருக்காங்க எங்களுக்கு அவங்க சொன்னால் போதும் அப்படின்றதை தாண்டி அவங்கள விட்டுட்டு அந்த படத்தை பார்க்காம விடுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் கீப் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்க்குற ஆடியன்ஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்களா சொல்லி கூப்பிட்டா தான் உண்டு. இந்த ரிவ்யூவர்ஸ் பேச்சை கேட்டு போனீங்க அப்படின்னா, அந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ் கொடுத்து காசை கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறவங்க கேட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து படத்தை என்ஜாய் பண்ணவே மாட்டீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா படத்துடைய புரிதலே தெரியாமல் இருக்கானுங்க. இந்த படத்துடைய நாட்டே வந்து புரியாமல் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது இன்னமும் வந்து அவங்க புரிதலற்றவங்களா இல்லை கமல் சார் மேலே இருக்க வன்மமா அப்படிங்கிறத நம்மளால் வந்து அடையாளப்படுத்த முடியல. அதை பற்றி நம்ம பேச போகிறோம் அந்த வீடியோவில். ஸோ கலெக்ஷன் வைஸில் வந்து நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ஐம்பது கோடி ரூபா THUG LIFE முதல் நாள் ஓவர்சீஸ் மொத்தமாக கலெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் point. It's not bad, good. But இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மியாவதா கூடுதா அப்படிங்கிறது ஆண்டவன் தான் வெளிச்சம். ஏன்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே இந்த மூன்று நாள் நூறு கோடி ரூபா டச் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக என்னுடைய கணக்கு படி ஒரு இரநூறு கோடியாச்சும் அடிக்கும். ஏன்னா இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துருச்சு. ஸோ திருப்பி இந்தியன் டூ ஏற்பட்ட நிலைமை தான் இதுக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி ஏதாவது மேஜிக் நடந்துச்சுன்னா நடக்கலாம். பட் எல்லா மீடியாவும் எல்லா சைட்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணுறதுனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் அரசியலாக இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு விமர்சனங்கள் இருந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட நிலைப்பாடு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து Kamal Haasan அவர்கள் என்னும் நான் அப்படின்ற மாதிரி மாநிலங்களவை எம்பிக்கு வேட்புமனு தாக்கல் கமல் சார் இன்னைக்கு பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக நமக்கு வந்து ஃபீல். ஏன்னா ஒரு உழைப்பை போட்டு மக்கள்கிட்ட நின்று பேசி எதுவும் சாதிக்க முடியல. மக்கள் வந்து முட்டாளாக தான் இருக்காங்க.
இப்பயும் அதே முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரி வியூவர்ஸ்லாம் கே பேச்சை கேட்டு படத்தை புறக்கணித்து விட்டார்கள். That is okay, it's not gonna affect Kamal sir அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் வந்து பணத்துக்காக இவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் படம் பண்ணுறது இல்லை, ஒரு நல்ல படம் பண்ணணும், நல்ல ஸ்டோரி பண்ணணும் அப்படின்றது தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஹோப்லி அவர் வந்து ஹோப்ஃபுல்லி சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் கலெக்ஷன் வைஸு. அப்புறம் ரஜினியோடைய ஃபேனு கார்த்திக் சுப்புராஜே வந்து பார்த்தீங்கன்னா THUG LIFE நல்லா இருக்குது, மணிரத்னம் நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக கமல் சார் நடிச்சிருக்காரு, சிம்பு சூப்பராக ரோல்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் அதில் இருக்க பாசிட்டிவ் எடுத்து வந்து பின் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது இந்த படத்தை அஜெண்டாவாக கமல் சாருடைய பாலிடிக்ஸ் நாசம் பண்ணும் அப்படின்றதற்காக இந்த பிஜேபியோடைய இந்த சில எச்ச பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து இன்னொரு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. என்னன்னா உதயநிதி சொல்லி தான் Kamal Haasan அவர்கள் THUG LIFE படம் எடுத்தாராம், அவர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராம். சரி, அப்போ மெட்ராஸ் டாக்கீஸ் போடுறாங்க, Kamal Haasan ராக் ஆர்கே ஃபேவர், இதெல்லாம் எப்படி? கமல் சார் என்றைக்கோ சொல்லிட்டாரு, நான் வந்து பிளாக் மணிக்கு என்கரேஜ் பண்ண மாட்டேன். இவங்க என்ன சொல்கிறாங்க, பிளாக் மணியை போட்டு அது இந்த மாதிரி போயிடுச்சு இந்த படத்தில் இவ்வளோ தான் வந்துச்சுன்னு சொல்கிற மாதிரி கணக்கு காட்ட போகிறாங்க. டாஸ்மார்க் பணம், கருப்பு பணம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது இந்த பொலிட்டிக்ஸில் வந்ததுனால எவ்வளோ தூரம் கமல் சார் இந்த ப்ரெஷரை ஃபேல் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதை நீங்கள் இதன் மூலமாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ நெருக்கடின்னு பாருங்கள். சரியா? இது ஒன்று. அடுத்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்மயி பாடினது, தீ பாடினது, முத்துமலை பாட்டு. இப்போ அந்த பாட்டை வச்சுருந்தாங்க வைங்களேன், சின்மயி பாட்டில் வச்சுருந்தாங்கன்னா இது எதுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க, தீக்கு வந்து இது பண்ணிட்டீங்கம்மாங்க, தீ பாடுற வச்சாங்கன்னா சின்மயியை நீங்கள் வந்து அவமானப்படுத்திட்டீங்கம்மாங்க. அதுக்காக Kamal Kamal sir and Mani Ratnam and Rahman வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பா அந்த பாட்டை வந்து பிஜிஎம் முடிச்சு விட்ருங்கப்பா த்ரிஷா செத்தவனே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஸோ இதனால் வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா அதை ஒரு கான்ட்ரவர்சி ஆக்கி அதுக்கும் இவங்க பின்னாடி வந்து இந்த தற்கொலை கூட்டங்கள் வந்து கொஞ்சம் முட்டு கொடுத்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good. அப்புறம் ஏடிஸ் நிறைய பேர் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஆட்களுடைய பொண் பெண்கள், அதாவது நம்ம குஷ்புடைய பொண்ணு ஒர்க் பண்ணியிருக்காங்க இதில். ரஹ்மான் இருக்கார்ல, நம்ம துருவங்கள் பதினாறு நடித்தார், சங்கமம் நடித்தார்ல, அவருடைய பொண்ணு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த சஞ்சா சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்க. அதே மாதிரி இந்த தற்கொலை பண்ணி முதல் சீனில் ஒருத்தவங்க நாசரோட பொண்ணாக நடிச்சிருப்பாங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் அவர்களுடைய பொண்ணு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து கர்நாடகாவில் இந்த படத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ரிப்போர்ட். ஓசூரில் போய் பார்த்துட்டு படம் பிடிச்சி நிறைய பேருக்கு வந்து ஷட்டிலாக இருக்குது, நிறையா வந்து நல்ல ரிவ்யூஸ் வந்து கர்நாடகாவிலேருந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கர்நாடகாவுக்கு புரிஞ்சிருச்சு, தமிழ் மக்களுக்கு புரியலையே அப்படின்ற ஒரு வேதனை தான் இந்த THUG LIFE. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு த்ரிஷாக்காக Kamal Haasan அவர்களும் சிம்பு அவர்களும் சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கான ஒரு விஷயத்த எடுத்து இதுதான் கதையா அப்படின்ற மாதிரி விமர்சனம்குள்ளாவது. இதுல என்னன்னே புரியல. ஏன்னா நிறைய பேர் இதை தான் சொல்லி வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. அதில் உள்ள இருக்க கதை என்னன்னு தெரியலையா. ஆக்சுவலாக இந்த கதையோட நாட் வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்களுக்கு ஒரு அட்டாக் நடக்குது. அதில் சிம்பு மேலே இருக்க அவருடைய சந்தேகம் தான் அடுத்தடுத்து அந்த நிகழ்வுகளுக்கு கொண்டு போகுதே தவிர த்ரிஷா மட்டும் வைத்து சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முடிச்சு விட்ருவாங்க, அவரை முடிச்சு விட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் எண்ணங்கள் கிடையாது. இதுவே புரியாமல் இவங்கெல்லாம் ரிவ்யூவர்னு ஒரு போர்டை போட்டு வந்து உட்காந்துருக்கானுங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நிஜமாவே வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.